அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை என்ன? கடன் பிரச்சனை. அந்த கடன் தீர்ப்பதற்குன்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கேன். குறிப்பாக பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை நாளில் செய்யக்கூடிய பரிகாரங்கள்னு நிறைய சொல்லியிருப்பேன். நிறைய பரிகாரங்கள் சொன்னாதான் யாருக்கு எதெல்லாம் செய்ய முடியுமோ அதை வந்து அவங்க செஞ்சு பலனடைய முடியும். அந்த வகையில் பார்க்கும்போது இன்று செவ்வாய்க்கிழமையாக இருக்குது. இன்றைக்கும் வந்து கடன் தீர்க்கும் ஒரு பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். எளிமையான பரிகாரம், எல்லாராலையும் வந்து இதை செய்ய முடியும். சரி, பரிகாரம் என்ன அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி இது யாரெல்லாம் செய்யலாம்னு சொல்லிடுறேன். யாருக்கெல்லாம் வந்து நிறைய கடன் வாங்கி பிரச்சனையில மாட்டிக்கிட்டு தவிக்கிறீங்களோ அவங்க எல்லாருமே செய்யலாம். அது எந்த மாதிரி கடனாக வேணாலும் இருக்கலாம். வீடு கடன், வாகன கடன், இப்போ லேண்ட் ஏதாவது வாங்கியிருக்கீங்க, இல்லை திருமணத்திற்காக வாங்கியிருந்தீங்க அப்படிங்கும்போது எல்லாமே வந்து கடன் தானே. அந்த பிரச்சனை எல்லாம் நமக்கு தீரணும். மேலும் நீங்கள் வேறு யாராவது நபர்கள்கிட்ட வாங்கியிருந்தாலும் சரி, பேங்க்ல வாங்கினாலும் சரி, அதுவும் வந்து நம்ம கடன் தானே சொல்லுவோம். அதனால இது போல வாங்கியிருந்தாலும் அந்த கடன் பிரச்சனை தீர்ப்பதற்கு இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். மேலும் இதை முடிஞ்ச வரைக்கும் யார் பேர்ல கடன் இருக்கோ அவங்க செய்யறதுக்கான முயற்சியில வந்து ஈடுபடுங்க. இப்போ ஒருவேளை இப்போ உங்க கணவர் தான் கடன் வாங்கியிருக்காங்க அப்படின்னா அவங்கள பரிகாரத்தை செய்ய சொல்லுங்க. அவரால் செய்ய முடியாது, அவர் ரொம்ப பிஸி, இல்லை இது மாதிரி இல்லை அவருக்கு நம்பிக்கை கிடையாது அப்படின்னு நினச்சிங்கன்னா மனைவி வந்து கணவருக்காக இந்த பரிகாரத்தை செய்யலாம். ரொம்ப ரொம்ப எளிமையானது, ஆனால் அதிசக்தி வாய்ந்தது. ஒன்பது நாட்கள்லேயே நமக்கு கடன் தீர்ப்பதற்கு ஏதாவது ஒரு வழிவகை நிச்சயம் வந்து உருவாகி இருக்கும். மேலும் இதை பெண்கள் பார்த்தீங்கன்னா மாதவிடாய் சமயத்தில் வந்து செய்யாதீங்க. ஐந்து நாட்களாக இருந்துச்சு அப்படின்னா அந்த அன்னைக்கு நீங்கள் தலைக்கு குளிச்சுட்டு அதன் பிறகு இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இதை வார வாரம் செவ்வாய்க்கிழமை வந்து செய்யணும். அதனால இந்த செவ்வாய்க்கிழமைனால தவற விட்டவங்க அடுத்த செவ்வாய்க்கிழமையை வந்து தேர்வு செஞ்சுக்கோங்க. ஒன்பது செவ்வாய்க்கிழமை வந்து இதை நீங்கள் செய்யணும். நடுவில் ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கு அடுத்து வர செவ்வாய்க்கிழமையை நீங்கள் கணக்கில் வச்சுக்கோங்க. எந்த ஒரு தவறுமே கிடையாது, சரிங்களா? ஏன்னா பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதவிடாய் தீட்டு அது இதுன்ட்டுலாம் வந்துட்டு தான் இருக்கும். அப்போ வேறு வழியே இல்லை, அவங்க அந்த செவ்வாய்க்கிழமை ஸ்கிப் பண்ணிட்டு அடுத்த செவ்வாய்க்கிழமை கணக்குக்கு வச்சுக்கலாம். அடுத்து இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை நாளில் செவ்வாய் ஓரை நேரத்தில் இதை வந்து நீங்கள் செய்யுங்க. செவ்வாய் ஓரை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த மூன்று நேரங்களில் வரும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு எட்டு முப்பதுலேருந்து ஒன்பது மணிக்குள்ளே இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா மிக விரைவில் வந்து உங்களுக்கு பலன் கிட்டும் அப்படிங்கிறது மாற்ற முடியாத ஒரு கருத்தாகவே இருந்து வருது. ஏன்னா நிச்சயம் வந்து பலன் கொடுக்கும். அதுக்காக தான் நான் அந்த குறிப்பிட்ட அந்த அரை மணி நேரத்தை வந்து சொன்னேன். ஒவ்வொரு வாரம் செவ்வாய்க்கிழமை செய்யும் போதும் நீங்கள் ஒரே நேரத்தை தான் ஃபாலோ பண்ணணும். இப்போ நான் மூன்று நேரம் சொன்னேன் இல்லையா, இந்த மூன்று நேரத்தில் நீங்கள் முதல் செவ்வாய்க்கிழமை எந்த நேரத்தில் ஆரம்பிக்கிறீங்களோ அதே தான் ஒன்பது செவ்வாய்க்கிழமையும் செய்யணும். ஒரு நாள் வந்து காலையில் ஆறு டு ஏழு செய்யறது, அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை மதியம் ஒன்று டு ரெண்டு செய்யறது, அதுக்கு அடுத்த வாரம் வந்து டைம் இல்லை அதனால் நைட்டு தான் செய்ய முடியும் அதனால் எட்டு டு ஒன்பது செஞ்சுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் செய்யக்கூடாது. உங்களுக்கு எந்த நேரம் செய்ய முடியும்னு நீங்கள் முதல்லயே வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒன்பது செவ்வாய்க்கிழமையும் நீங்கள் ஒரே நேரத்தை தான் ஃபாலோ பண்ணணும். சரி, என்ன பரிகாரம் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். இது வந்து நீங்கள் ஒருத்தங்களே ஒரு மூன்று நான்கு பேர்கிட்ட கடன் வாங்கியிருந்தீங்கன்னாலும் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். மூணே மூணு பேரை இந்த இடத்துல பயன்படுத்துறது ரொம்ப நல்ல பலன் வந்து கிடைக்கும். நான் சொன்ன நேரத்தில் நீங்கள் வீட்டில் இருந்தீங்க அப்படின்னா முடிஞ்சால் வீட்டில் வந்துட்டு ஒரு தீபம் ஏற்றி வச்சு முருகப்பெருமானையும் செவ்வாய் பகவானையும் ஆத்மார்த்தமாக வந்து வேண்டிக்கோங்க. எங்களுடைய கடன் பிரச்சனை தீரணும்னு மனதார வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இதை பண்ணுங்க. விளக்கு ஏற்றுவதற்கு உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னாலும் பரவாயில்ல, மனதிற்குள்ளேயாவது வந்து வேண்டிக்கோங்க. இப்போ நீங்கள் உங்கள் ஹாலில் ஒரு அமைதியான இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. யாரு கூடயும் எதுவும் பேசாதீங்க. மைண்டை நல்லா ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. டிவி பார்த்துக்கிட்டோ மொபைல் பார்த்துக்கிட்டோ இந்த பரிகாரத்தை வந்து செய்யக்கூடாது. கவனம் முழுவதும் இந்த பரிகாரத்தில் தான் இருக்கணும். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு விரிப்பை விரித்து உட்காந்துக்கோங்க. அதன் பிறகு ஒரு மண் அகலோ இல்லை இந்த சாம்பிராணி தூபம் போடுவதற்கு அந்த வச்சுருப்பீங்க இல்லையா, அதுவோ வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு எலுமிச்சம்பழம். இந்த எலுமிச்சம்பழம் எந்த ஒரு புள்ளிகளும் இல்லாத நல்ல எலுமிச்சம்பழமாக இருக்கணும். முடிஞ்சால் புதுசாக வாங்கிட்டு வந்து கூட நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இப்போ இந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. இடது உள்ளங்கையில் வச்சுட்டு நீங்கள் யாருக்கிட்ட கடன் வாங்கியிருக்கீங்களோ அவங்க, அதாவது குறைஞ்சது இப்போ ஒரு மூணு பேர்த்துக்கிட்ட வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அந்த மூணு பேர்த்தினுடைய பெயரையும் சொல்லி அந்த அமௌண்ட்டையும் சொல்லி தீரணும்னு வந்து நீங்கள் இப்போ வேண்டிக்கணும். இப்போ குமார் அப்படிங்கிறவங்க கிட்ட நீங்கள் ஒரு லட்சம் வாங்கியிருக்கீங்க, கணேஷ் அப்படிங்கிறவங்க கிட்ட ரெண்டு லட்சம் வாங்கியிருக்கீங்க அப்படிங்கும்போது இப்போ பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு பேர் சொல்லிட்டேன். இது போல் நீங்கள் இன்னும் ஒரு பேர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். மொத்தம் மூணு தான் இருக்கணும், அதுக்கு மேலே வந்து நீங்கள் சொல்லக்கூடாது. மூன்று அல்லது மூன்றுக்கு குறைவாக தான் இருக்கணும், சரிங்களா? முதல்ல இதை பண்ணி அவங்களுடைய பிரச்சனையை தீர்த்த பிறகு நம்ம வேற யார்கிட்டயாவது வாங்கியிருந்தோம்னா அதுக்கு வந்து தனியாக செஞ்சுக்கலாம். இப்போ அந்த நான் சொன்னேன் இல்லையா குமார் ஒரு லட்சம் அப்படின்ட்டு, இப்போ குமார் ஒரு லட்சம் கடன் தீர வேண்டும், கணேஷ் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கடன் தீர வேண்டும் அப்படின்னு சொல்லி யாருக்கிட்ட கடன் வாங்குனீங்களோ அவங்களுடைய பெயரையும் அந்த அமௌண்ட்டையும் சொல்லி நீங்கள் இதை பண்ணணும். இப்போ இடது உள்ளங்கையில் உ எலுமிச்சம்பழம் வந்து வச்சுக்க சொல்லிட்டேன் இல்லையா, வலது உள்ளங்கையால் அதை வந்து மூடிக்கிட்டு நீங்கள் கிளாக் வைஸில் வந்து ரொட்டேட் பண்ணணும். ரொட்டேட் பண்ணணும்னா இப்போ கடிகாரம் முள் எப்படி சுற்றுது, வலப்புறத்திலிருந்து இடதுபுறமாக சுழலுது இல்லையா, அது மாதிரி தான் வந்து நீங்களும் வந்து இந்த எலுமிச்சம்பழத்தை சுற்றணும். அதாவது கிளாக் வைஸில் வந்து நீங்கள் சுற்றணும். எத்தனை முறைன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது முறை வந்து நீங்கள் இதை பண்ணணும். ஒன்பது முறை வந்து கிளாக் வைஸில் நீங்கள் சுற்றணும். அதே போல் ஆன்டி கிளாக் வைஸாகவும், அதாவது இடப்புறத்திலிருந்து வலப்புறமாகவும் நீங்கள் வந்து சுற்றணும். அந்த மாதிரியும் சுற்றணும். அதாவது இந்த பக்கம் ஒன்பது முறை, அந்த பக்கம் ஒன்பது முறை உங்கள் கையில் இடது கையில் வச்சுட்டு வலது கையை மூடி நீங்கள் வந்து அப்படி ரொட்டேட் பண்ணணும். அப்படி பண்ணும்போது நீங்கள் வந்து நல்ல ஒரு வேண்டிக்கணும். அதாவது நீங்கள் யார்கிட்ட கடன் அடைக்கணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அவங்களுடைய பெயரையும் அந்த அமௌண்ட்டையும் சொல்லி நல்லா வேண்டிக்கிட்டு இது போல் இந்த பக்கம் ஒன்பது முறை, அந்த பக்கம் ஒன்பது முறை, அவ்வளவே தான் நீங்கள் வந்து சுற்றிக்கோங்க. அதன் பிறகு ஒரு ப்ளூ கலர் பேனா வந்து எடுத்துக்கோங்க. அதாவது ப்ளூ கலரில் my வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர், இது மூணில் ஏதாவது ஒன்று எடுத்துட்டு நீங்கள் கடன் வாங்கியிருந்தீங்க இல்லையா, அவங்களுடைய பெயரையும் அந்த அமௌண்ட்டையும் வந்து இப்போ அந்த எலுமிச்சம்பழத்தில் எழுதுங்க. நான் முன்னவே சொன்ன மாதிரி மூன்று அல்லது அதற்கு குறைவாக தான் எழுதணும். நீங்கள் நாலஞ்சு பேர்த்துக்கிட்ட வாங்கியிருந்தீங்கன்னா அத்தனை பேரையும் எழுதாதீங்க, குறைஞ்சது மூன்று, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ எழுதிட்டு இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த ஒரு மண்ணகல் எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, இல்லைன்னா சாம்பிராணி போடுற அந்த தூபக்கால் எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, அதை வந்து எடுத்து பக்கத்தில் வச்சுக்கோங்க. தென்கிழக்கு மூலை, அதாவது
South east corner.
அந்த பகுதியில் நீங்கள் வச்சு நான் சொல்கிற மாதிரி பண்ணணும். இப்போ அங்கே எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு ஒன்பது கற்பூரம் வந்து எடுத்துக்கோங்க. இது பச்சை கற்பூரமாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. சாதாரணமாக வீட்டில் பயன்படுத்துகிற ஒரு ஒன்பது கற்பூரம் வந்து எடுத்துக்கோங்க. கட்டாயம் ஒன்பதுங்கிற எண்ணிக்கை இங்கே ரொம்ப முக்கியம். ஏன்னா செவ்வாய் பகவானுக்கு உரிய எண் அப்படின்னு பார்க்கும்போது ஒன்பது, அதனால் நம்ம வந்து எடுத்துக்கிறோம் சரிங்களா. அதனால தான் எலுமிச்சம்பழத்தையும் ஒன்பது முறை வந்து நான் உருட்ட சொன்னேன். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ அந்த ஒன்பது கற்பூரத்தையும் அந்த மண்ணகல்லையோ இல்லை தூபக்கால்லையோ வந்து நீங்கள் வச்சுட்டு நடுவில் வந்து இந்த எலுமிச்சம்பழம் இருக்குது இல்லையா, அதை வந்து நீங்கள் வைக்கணும். வைப்பதற்கு முன்னாடி கருப்பு மிளகு இருக்கு இல்லையா உங்கள் வீட்டில், அதை வந்து நல்லா ஒரு கல்லில் போட்டோ மிக்சர் ஜாரில் போட்டோ நல்லா வந்து ஒரு பவுடர் மாதிரி வந்து தட்டி பவுடர் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இப்போ அந்த எலுமிச்சம்பழத்து மேலே அவங்க பெயர்கள் எழுதணும் இல்லையா, யார்கிட்ட கடன் வாங்கணுமோ அவங்களுடைய பெயர்கள், அந்த பெயர்கள் மேலே அந்த மிளகு பொடியை நல்லா வந்து நீங்கள் அப்ளை பண்ணி விட்டுருங்க. அது எலுமிச்சம்பழத்தில் சரியாக ஒட்டாது தான், இருந்தாலும் நீங்கள் வந்து பூசி விட்டுருங்க. இல்லைன்னா இன்னொன்று பண்ணுங்கள், ரெண்டாக வந்து அந்த எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அதன் பிறகு அந்த பெப்பரை வந்து நீங்கள் அதன் மீது வந்து தூவி விட்டுருங்க. இது மாதிரியும் பண்ணலாம், ரெண்டு மாதிரியும் நீங்கள் பண்ணலாம். பண்ணிவிட்டு அதன் பிறகு தான் நீங்கள் வந்து எலுமிச்சம்பழத்தை அந்த கற்பூரத்துக்கு நடுவில் வைக்கணும். இப்போ நீங்கள் இந்த கற்பூரத்தை பற்ற வச்சிடணும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அந்த நீங்கள் எழுதி வச்ச அந்த பெயர்களோடு சேர்த்து அந்த மிளகோடு சேர்த்து அந்த எலுமிச்சம்பழம் நல்லா வந்து இந்த கற்பூர ஜோதியில் எரியும். முழுமையாக வந்து எரியாது, ஏன்னா அது நீர் சக்தி கொண்ட காய்ங்கிறதுனால முழுவதும் எரிவதற்கு வாய்ப்பு கிடையாது. இருந்தாலும் ஒரு வாடி வதங்கின மாதிரி ஒன்று ஆயிடும் இல்லையா, அந்த ஒன்பது கற்பூரத்துக்குள்ளே அது எந்த அளவு எரியுமோ அந்த அளவு மட்டும் எரிஞ்சால் போதும். நீங்கள் அது நல்லா எரியணும்ட்டு மேலும் மேலும் கற்பூரமெல்லாம் போடாதீங்க சரிங்களா.
இப்போ இது எந்த அளவுக்கு எரியுமோ அந்த அளவுக்கு மட்டும் எரியட்டும். அதன் பிறகு உடனே அதை நீங்கள் உங்கள் வீட்டை விட்டு வெளியில் வந்து அப்புறப்படுத்திடணும். அதாவது அந்த மண்ணகலை வச்சுக்கோங்க. அந்த எலுமிச்சம்பழத்தை கொண்டு போய் தூரமாக எங்கேயாச்சும் நீங்கள் போட்டுட்டு வந்துடுங்க. வீட்டுக்குள்ளே வந்து வச்சிருக்காதீங்க. ஏன்னா இதை நம்ம பரிகாரம் செஞ்சு முடிச்சிட்டோம். அதனால் இதை வந்து நீங்கள் அப்புறப்படுத்துவது தான் நல்லது. பரிகாரம்னு பார்க்கும்போது இவ்வளவே தான். இதைத்தான் நீங்கள் தொடர்ந்து ஒன்பது செவ்வாய்க்கிழமையும் வந்துட்டு செய்யணும். இது செஞ்சு நிறைய பேர் வந்து பலன் அடைஞ்சிருக்காங்க. லட்சக்கணக்கில் கடன் வாங்கி இருந்தும் கட்டியிருக்காங்க. அதனால் இதை நீங்கள் தொடர்ந்து ஒன்பது செவ்வாய்க்கிழமை ஒரே நேரத்தை தேர்வு செஞ்சு நீங்கள் செய்யுங்க. அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். இது குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா நீங்கள் எனக்கு வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு பதில் கொடுக்குறேன். தவறாமல் வந்துட்டு செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.